அவட எதுக்குடா இப்ப ஆட்டுற நீ?
அடுத்தது பாட்டி வராதுப்பா. உன் பங்காளி வராது.
அச்சா ஒச்சா கச்சா. அச்சா ஒச்சா கச்சா. அச்சா ஒச்சா கச்சா.
டேய், வாடா. அப்புறம் அவன் என்ன பண்றது?
மானியத்தை ரெண்டு போடு போடு.
அச்சா ஏய், தெரியாது, தெரியும். அச்சா.
மானேஷ் மானேஷா மானேஷ் ரெண்டு போடு போடு.
கையை குறை மாத்தா.
வந்தான்.
வர்றேன்.
நீ போடு.
வாய்ப்பு ராஜா விட்டுலடா. உன்னை நான் என்ன வீட்டுக்கு விருந்து கூடுவேன் கை கொடுத்தா?
அதானே. டேய் இங்கடா போய் கூடுவ.
இல்ல எலெக்ஷன் இருடா, எலெக்ஷன் உடனே ஓட்டு கேட்க கூப்பிட்டோம்.
ஓட்டுக்கு கூப்பிட்டோம்.
கையை எது கொடுத்தோம் தெரியுமா?
எதுக்கு
நாங்க கையை கூட்டத்துல பூதுவோம்.
பூந்துவோம்?
இந்த கூட்டத்துல பூந்தோம்னா நாங்க இப்படி கையை கொடுப்போம்.
பூந்தோம்னா ஆமா.
கையை கொடுக்கும் போது
அதான் ஒரு மோதிரத்தை காணும்டா.
டேய் ஒருத்தன்.
கையை கொடுக்கும் போது இங்க
ஆமா.
கெடா இருக்கு
பா,
அச்சா ஒச்சா கச்சா.
போடா ஓத்தா.
இப்படி நாங்க சொல்ற பாசி சொன்னா
ஓ
சொன்னா திருட கூட்டத்தை சேர்ந்தவன்.
அவன் எங்க திருட கும்பத்தை சேர்ந்தவன்.
ஆஹா
எங்க கை கொடு சொல்லு.
அச்சா ஒச்சா.
போடு போடு விடாத போடு போடு.
அப்ப நீ எவ்வளவு
அவன் இங்க வரவே கூடாது.
வரவே கூடாதா?
நாங்க என்ன பணத்து பையன் கை கொடுக்க சொல்றோம்? இல்ல என் வீட்டு புது மருமகன்
அதான் போடு.
நான் என்னங்க சோத்த தின்னுவாங்கடா.
அப்புறம் என்ன இப்படி வா.
போட போடுறா.
அப்புறம் நாங்க என்ன பிரீத்தி வந்தோம்? பிரீத்தி வந்தோம்.
ஏய் ஊராங்கனியா, ஏய் ஊராங்கனியா.
டேய் ஏண்டா தெரியல.
நம்மளை பத்தி இன்னும் யாருக்கும் தெரியல. பார்த்தா பிளாட்பாரம் போயா பண்ணிக்கிறியா?
விளாப்பறம். ஏய் பண்ணி கட்டி விட்டாதடா நீ.
அதுக்கு தாண்டா கத்தி ரெண்டு பேரும் வச்சிருக்கிறீங்க.
நாமளா திருடர்கள் நாங்க.
காலையில கெடா உரிச்சிக்கலாம், அதெல்லாம் இங்க வேணாம்.
ஆமா.
டேய் நல்ல உடம்புல அடி வைக்காத போ.
ஏய் போடா.
உன் சொந்தக்காரனால சண்டை வந்துடும் போ.
இப்பதான் சண்டைக்கு வராங்க ஒரு அம்மா.
என்னம்மா சண்டைக்கு வருது?
இந்த அம்மா தான்.
அருடா அந்த அம்மா கழுத்துல இருக்கிற
கால ஒரு காலை அறுத்துட்டேன்.
ஏய்
ஒரு காலை பருக்குன்னு அறுத்து போட்டேன்.
ஆமா.
ஏய்
ஏய் வாங்க, எவனோ ஒருத்தர் இருக்குன்னா செத்துட்டீங்களா?
ஓ நாம தான்.
எவனோ ஒரு பண்ற நாமளே பேசிக்கலாமா? ஆஹா ஏண்டா டேய், நாம யார் தெரியல?
டேய் யாரு?
திருடர்கள்.
திருடர்கள்.
யாரு?
இங்க பா, ஆயிரம் நல்லா கூட கொண்டாலும் திருடன் கூட போனா கொலை களவு கல் காம சூதாடல்
கூடனாலும் பூரா. ஆமா.
ஏய்
இது அஞ்சு எவன் செய்யறானோ அவன் என்னைக்கா இருந்தாலும் அடிபடுத்தி ஆகணும்.
அஞ்சு பஞ்சமா பாதங்களை செய்யறானோ. ஆமா. ஆஹா.
உன்னை விட்டுட்டு எங்க நான் எங்க திருட போனேன், என்னை விட்டு நீ எங்க போன?
ஆமா. நான் எங்க போற தெரியுமா?
நீங்க ரெண்டு பேர் யாரு?
ஏண்டா? ஏய்
திருடர்கள்.
அட திருட்டு புண்டுகளா, நீங்க எல்லாரும் என்ன போட்டு போட்டு அடிக்கிறீங்க.
திருடர்கள்.
அட போத்தாட, நான் கூத்துல விட்டு கும்மால அடிக்க.
மனுஷன் எந்த வீடு?
மரியாதை மரியாதை வேணும்டா.
திருடன் இங்க வா.
திருட்டு குஞ்சுகளுக்கு என்னடா மரியாதை கிடைக்குது?
திருடர்கள்.
திருட்டு
திருடனுக்கு மரியாதை, திருடர்கள்.
இரு வச்சு பேசணும். இல்ல மொத்தம் அப்படியே என்னடா சண்டை பிடிச்ச அறுத்து போவோம்.
ஓய்
அண்ணா போய் உக்காளி போவே.
டேய் டேய் டேய்.
அடி ஓடுங்க.
ஏய்,
நாங்க திருடர்கள் திமிரு தான் நிற்போம்.
திமிர்தான் பேசுவோம்.
எங்களுடைய கொள்கை உனக்கு தெரியுமா?
தெரியுமாடா?
அம்மால கெடுப்போம், அக்காளுக்கு புள்ளைய கொடுப்போம்.
கெடுப்போம், கொடுப்போம்.
எவனும் உங்க புள்ளைய
உக்காலு உக்காலு புள்ள கொடுப்பியா?
ஏய்,
எங்கடா நடக்குறீங்க?
எங்க பாலிசி எப்படிடா?
ஓ, வர முடியாது கிடையாதுடா.
எங்களுக்கெல்லாம் வரமுறை
உங்களுக்கு.
ஆமா, விளையாடிக்கு நான்.
ஓ ஆமா, இவருதான் இங்கிலீஷ் புத்துறாரு.
ஏய், நான் எங்க திருடுனேன் தெரியுமா?
ஓ எங்க?
ஏ பார்த்தாங்க. ஏய், ஏய், எடோ.
ஓய் ஆஹா
ஏய், நேரா இங்க இருந்து பாதாங்கி பசுமலூர் ஒருத்தன் இங்க இருந்து போனோம் பாரு.
சரி. ஆ
தனியா ஒரு பில்டிங் கட்டி வச்சிருந்தான்.
ஆமா,
ஆமாடா, போற வழியில மெயின் ரோடு ஒரு பில்டிங் கட்டி வச்சிருந்தான்.
போற வழியில ஆஹா
ஒருத்த தன்னன் தனியா அந்த பில்டிங் இருக்குது.
ஆ
இன்னைக்கு தாண்டா அதுல களை போல விடணும்னு.
ஆஹா பாதாங்க பசுமுள்ள நீ போன.
ஆமாடா, கல்ல கோல விட்டேன்.
ஆஹா கெட்டிக்காரன் மொத மாட்டாட்டிட்டே வேண்டாம்.
அப்படியே டர்ன்னு பொழிச்சு உள்ள போனேன்.
போனதுக்கு அப்புறம் நீ அங்க போன. ஐயோ, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே பொறுத்துண்டா.
ஏய்
அப்ப நாங்களாம் என்ன மூணு
அப்பா
அடிக்க கூடாது பார்த்தா. நாங்களே ரெண்டு ரெண்டு,
உனக்கு என்னடா அதுக்கு அவன் வர மாதிரி போல கும்பத்தை தொலைங்க.
நாங்களும் ரெண்டு ரெண்டு. ஏய், என்ன
ஓ
ஏண்டா?
போய் பார்த்தா மூட்டை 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 மூட்டையா அடுக்கி வச்சிருந்துச்சு.
சரி. ஆஹா, பாதாங்கி பசுமலூர்ல.
அடடா, ஆமாண்டா, அடடா, பண மூட்டைலாம் கட்டி மூட்டை மூட்டை அடுக்கி வச்சுக்கிறான்னு.
ஆஹா ஆஹா
அப்படியே இந்த அக்குல ரெண்டு மூட்டை, இந்த கையில ரெண்டு மூட்டை, அப்படியே தூக்கிட்டு சவாரியா ஓட்டமா ஓடணும் பாரு.
சரி. ஆஹா ஓடி
பாதாங்கி பசும்பலூர் ஏரியில வச்சுக்கிட்டு ஒரு மூட்டையை பிரிச்சு பார்த்தா மொத்தம்
அவுத்து பார்த்தா ஆஹா
அப்படியே கத்த கத்தையா கத்த கத்தையா புடுங்கி புடுங்கன்றான்.
ஏய் வெறும் பஞ்சாங்கமும் பையன் நூலும் கிடக்குது.
ஓ ஆ
பாப்பா வீட்டுல சொன்னவனா ஐயர் வீட்டுல பின்னாடி இதே கிடக்கும்.
ஏய், அப்புறம்
யாரு மாத்திரம் பச்சரிசியும் பழைய பஞ்சாங்க பூணூல்.
பஞ்சாங்கம் பூணூல் தான் கிடக்குது.
டேய், நான் எங்க போனேன்?
நீ எங்க போன? எங்க?
குன்னத்தூர் கொலப்பாக்க.
எங்க போன?
குன்னத்தூர் கொலப்பாக்கா நாக்கு பத்திக்கு வந்தா எப்படி நம்ம கூட்டாளிகளாம் வேணுங்கிறத சாப்பிட்டுக்கன்னு போடுறாங்களோ, கொலப்பாக்க பக்கத்துல கொலப்பாக்கம், ஆயூர் கொலப்பாக்கம்.
கொலப்பாக்கம். ஆமா, சாப்பிட்டு சொல்றாங்களோ? ஆஹா.
பார்த்தா பிளாட்பாரம்.
பிளாட்ஃபார்ம்.
ஆட்டம் முடிஞ்சா பன்னிக்கறி காய்க்கல.
முடிஞ்சா ஆமா.
ஒரு குவார்டர் வந்துடும்.
ஆஹா.
தினைக்கு போய் ஆடுறது, குடிக்கிறது, இப்படியா இருந்துகிட்டு இருந்தேன்.
குடிக்கிறது, ஆஹா.
ஒரு நாள் ஆட்டாட போற இடத்துல பெரிய புல்டிங் கட்டி.
போறதுல பில்டிங் சொல்லு.
பில்டிங்.
இன்னுமா வீடியோ எடுக்கிறது?
ஆமா. நாமளே திருட எவன் புடுத்துறான்?
எவன் புடுத்துறான் பின்ன?
இங்க பாரு. இது என்ன, எனக்கு நெஞ்சில என்ன போட்டிருக்க?
ஏய், இது என்னடா இது பொம்பளை போடுற பாடி போட்டு வந்துக்கிறா?
கண்டார ஒளி, ஒரு நாள் ஒருத்தி பாத்ரூம் போய்கிட்டு இருந்தா.
வாயா.
உக்காளி புடிச்சா அவ காதை.
காதை.
உர்ரி உர்ரின்னா விட மாட்டேன்ட்டா. புடிச்சு மேல இருந்து உருவன காது நழுவி பாடி மாட்டிக்கிச்சு.
உருவன பாரு. காது நழுவி பாடி மாட்டிக்கிச்சு.
பாடி மாட்டிக்கிச்சு. எது மட்டும் நம்ம மாதிரி அப்படின்னு
அதானே. கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஏண்டா? ஏண்டா பாடி கச்சிதமா போட்டுக்கிறேன்னா?
சூப்பரா இருக்குது. அந்த பொம்பளை உனக்கே அளவு எடுத்து தச்ச மாதிரியே இருக்குது.
ஏண்டா?
ஆ.
இந்த பாடியை மாட்டிக்கிட்டே தவிர, ஆனா முன்னாடி போன.
ஆமா. ஏய், அது பின்னாடி இருக்கிற நீ வச்சு போடுறது. நீ மாத்தி மாட்டிட்டு வந்துடுடா.
ஐயோ கடவுளே. அந்த கொச வீட்டுல பூந்து பார்த்தா, இங்க பாரு, பெரிய மெத்தை.
பார்த்தா. மெத்தை.
மெத்தைக்குள்ள போனா, பார்த்தா ஒரு டேஞ்சர் பல்பு.
போனா. பல்பு.
என்ன போட்டிருக்கிறான்?
டேஞ்சர் பல்பு, அபாய பல்பு போட்டிருக்கிறான்.
அபாய பல்பு போட்டிருக்கிறான். நான்லாம் மேட்டூருக்கே உங்க அம்மா கரண்ட் நான் தான் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, தானே சம்பளம் பண்ணிக்கிறேன்.
ராஜா, ராஜா, இது புடுறா, புடுறா, காதுல காதுல பூச்சிடா.
ஆமா. இப்ப பாரு, இப்ப ஊரு சொல்ல ஒயர் பிடிங்க உங்க அம்மா பாக்கெட்ல
புடுறா. இந்த வழியிலும் கொடுத்து கொடுத்தா அப்புறம்.
ஏன்னா ஆட்டம் நின்னு
டேஞ்சர் பல்பு போட்டிருந்தா திருடன் நான் என்ன பயந்துக்கிறேனா?
பயந்துக்க மாட்டேன்.
புடிச்சாங்க அம்மா பல்பு மேல.
மேல புடிச்ச.
வச்சாங்க ஓயா கதவு மேல.
அடடடா.
இங்க வந்த கரண்ட் போய் அங்க கரண்ட் இரும்புல புடிச்சேன்.
பூந்துக்குச்சு.
அந்த இரும்பு புடிச்சிட்டு கரண்ட்.
அடடடா.
புடிச்சாங்க அம்மா நாலு மூட்டைய.
ஐயோ.
தூக்கி வந்து பார்த்தா,
கிளம்புறீங்களா?
பார்த்தா.
உக்காளுடைய கொசு வீடு எடுக்குது.
ஐயா.
சட்டி பானை தான் இருக்குது.
ஏண்டா டேய்?
ஏந்திரா.
கொச வீட்டுல சட்டி பானை எல்லாம் தங்க கட்டியாடா அங்க இருக்கும்?
டேய்.
டேய்.
ஓயா பண்ணிக்கிறேன்.
ஆமாண்டா.
பங்காளியா.
இன்னைக்கு ஒரு போய், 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 போய்,
ஏய், போய் சொல்ல
எங்க போறதுக்கு வழி இல்லை உனக்கு.